7 மணி நேரம் தொடர்ந்து ஸ்லீப்பு தூக்கம் வந்து ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா அதை தாண்டி தூங்குனா கொஞ்சம் வெயிட் போடும். ஆனால் 7 மணி நேரம் தொடர்ந்து தூங்குறது வந்து ஹெல்த்து, ஜென்ரல் ஹெல்த்துக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா பாடியில் நிறையா மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது, அதாவது வளர்சிதை மாற்றங்கள்லாம் நிறைய நடக்குது. அது நடந்து நம்ம காலையில் பகல் முழுசும் ஓடிட்டு அலையிறோம், அங்கே ஓடுறோம் இங்கே ஓடுறோம், நிறைய திங்க் பண்ணுறோம், எல்லா சிஸ்டமும் வேலை பார்க்குது. ஆனால் நைட்டில் தான் உங்களுக்கு ரிப்பேர் ஒர்க்கு நடக்குது. அந்த ஓட்ட ஆட்டங்கள்லாம் ஓடி முடிக்கிறோம்ல. இப்போ நீங்கள் இங்கேருந்து மதுரைக்கு ஒரு வண்டி ஓடுதுன்னு வைங்களேன், எண்டு எண்டு போகுது, 2 ட்ரிப்பு போயிட்டு வந்து நைட்டு கொண்டு அங்கே விட்டுருவாங்க, ஷெட்டில் விட்டுருவாங்க. நைட்டு சர்வீஸ் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து அங்கே எல்லாம் பார்த்து பிரேக்கு கியரு ஆயில் அது இதெல்லாம் பார்த்து செக் பண்ணி ஏர் செக் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு காலையில் விட்டாங்கன்னா தான் ஜம்முன்னு வண்டி போகும் திரும்ப போகிறது. அதே மாதிரி நம்ம சிஸ்டத்தில் எல்லாமே இந்த கழிவுப் பொருட்கள் வெளியேற்றுறது மெயின். அது மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸில் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றுறது. நம்ம பாடியில் கிடக்கிற அந்த ஆக்சிடேட்டிவ் ப்ராசஸில் எல்லா உறுப்புகளுமே டயர்டாக இருக்கும், அங்கங்கே டேமேஜ் இருக்கும், அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அங்கே எங்கெங்கெல்லாம் அமினோ ஆசிட் தேவை, எங்கெல்லாம் புரோட்டீன் தேவை, எங்கே ஃபேட்டு தேவை, ஃபேட்டி ஆசிட் தேவை, எங்கெங்கே அந்த ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு காலையில் வரணும்னா 6 to 7 hours கண்டினியூஸாக இருந்தால் தான் வரும். அதர்வைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகும். உங்களுக்கு ஒழுங்காக ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணாத வண்டி வந்து எங்கேயாவது பிரேக் டவுன் ஆகி நிற்கல அடிக்கடி, அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதனால் ஒரு மனுஷனுக்கு எப்படி ஒரு உணவு முக்கியமோ, எப்படி வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி முக்கியமோ, அதே மாதிரி ஸ்லீப்பும் it's a must. அது நல்ல பீஸ்ஃபுல் ஸ்லீப்பு, நல்ல நல்ல நிம்மதியான தூக்கம். அவனுக்கு தூங்குனது தெரியக்கூடாது. உடைய விட ஒன்று கனவு வேணால் ஓசியில் வந்திருக்கலாம், மற்றபடி இப்போ கண்டிப்பாக நிம்மதியாக தூங்கி முழிச்சா தான் காலையில் மற்ற ஒர்க்கெல்லாம் சரியாகும். இப்போ நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்றீங்க, இதெல்லாம் ஜீரண மண்டலங்கள், அதெல்லாம் அது பாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியெல்லாம் கட் பண்ணிட்டோம். மற்ற என்ன ஆக்டிவிட்டீஸ் கட் பண்ணாலும் உள்ளுக்குள்ளே நிறைய ரிப்பேரிங் ஒர்க்கெல்லாம் நடந்து நம்ம டைஜஸ்ட் ஆகிற அந்த ஜூஸு அது எல்லாமே நம்ம உணப்புல உள்ள அந்த உடலோடு சேர வேண்டியதெல்லாம் குடல் உறிஞ்சிகள்லாம் உறிஞ்சி எவ்வளவு நீர் அங்கே நிற்கணும் மற்றெல்லாம் உறிஞ்சி எடுத்துடலாம். எடுத்து மலைக்குடலில் கழிவுகளெல்லாம் தள்ளுறதுக்கு ரெடியாக்கி காலையில் 5 மணி 7 மணிக்கு தான். இப்போ நம்ம ஒரு சிட்டி இருக்குன்னு வைங்களேன், சிட்டி இருக்குது, காலையில் 5 மணிக்கு க்ளீனிங் ஒர்க் வந்துடுறாங்கல்ல, வண்டி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி குப்பையை அள்ளி போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போயிடுறாங்கல்ல. காலையில் பார்த்தா ஒன்றும் இருக்காது, நீட்டாக இருக்கும் தெரு. அதே மாதிரி அந்த குப்பை கொட்டுற சமாச்சாரம் இருக்குது. நம்ம வந்து என்னதானா உள்ளே போட்டாலுமே அது அவ்வளோத்தையும் கழிவு பொருள் கீழே வந்து அங்கே வந்து ஸ்டோர் பண்ணணும்னா அந்த 6 hours ஆகும்.
நீங்கள் அதுக்கு முன்னால் முழிச்சிங்கனாலும் சிக்கல், அது கரெக்டாக வேலை நடக்காது. அரைகுறையாக 7 மணிக்கு வந்து என்னத்தையும் அள்ளி போட்டுட்டு போகிறாங்கல்ல, தெருவில் தான் அப்படியே குப்பையாக தான் கிடக்கும். அதே மாதிரி நம்ம குப்பையாக இருக்கக்கூடாது. அந்த சிஸ்டத்தெல்லாம் கரெக்ட் பண்ணணும். ரிப்பேரிங் ஒர்க் நடக்கணும்னா கண்டிப்பாக வேணும். இது இல்லாமல் இருந்ததுன்னா எல்லா சிஸ்டமும் பாதிக்கப்படும். உங்களுக்கு ஒரு 4 நாள் போக போக இரத்த குழாய்கள் பாதிக்கப்படும். அதனால் யங் இண்டிவிஜுவல்லே ஹார்ட் ப்ராப்ளம் வருதுல்ல, வருது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாகும். அதனால் தூக்கம் வந்து மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நாணயம் மனுஷனுக்கு எவ்வளோ அவசியமோ அதே மாதிரி தூக்கமும் அவசியம். இந்த நாணயம் இது நாணயம், பேச்சு நாணயம்னு இருக்குல்ல, சொன்னால் சொன்னபடி நடக்கணும்ல, அந்த மாதிரி இதுவும் முக்கியம். இதை வந்து கவனிச்சுக்கணும். சிலர் இது நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் தூங்கணும், நான் 4 மணி நேரம் தான் தூங்குவேன், முதல்ல நீ சீக்கிரம் போய் சேர்ந்துருவிய, குடும்பத்தை அவன் காப்பாற்றுறது. அது அது ஒரு அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்கு முன்ன மேலே உள்ள டைமெல்லாம் கரெக்டாக செலவு பண்ண வேண்டியதானே. அதனால் தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். தூக்கம் வரல அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை கூட்டினீங்கனாலே சரியாக வந்துடும். சொங்கி மாதிரி தின்னுட்டு தின்னுட்டு தூங்கினா தூக்கம் வராது. ஒரு ஒர்க்கு கொடுத்தா தானே அப்புறம் அது ரிப்பேர் ஒர்க்கு நடக்கும். ஒன்றும் வேலையே நடக்கல அப்புறம் எங்கே ரிப்பேர் ஒர்க் நடக்கிறது? அதனால் நீங்கள் நடந்தீங்கனாலே மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ் கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரெயின்லேயே நம்ம தூக்கத்துக்கு ஒரு சில ஹார்மோன்ஸ் இருக்குது, அதெல்லாம் சுரக்கும். மெலட்டோனின்ங்கிறது அது தூக்கத்தில் தான், நைட்டில் இருட்டாக தான் சுரக்கும் மெலட்டோனின். அது அந்த ஹார்மோன் திறந்தால் தான் உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும். அதுவும் போக உங்களுக்கு நல்லா நடக்கிறவங்களுக்கு ஒரு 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 போதை மாதிரி இருக்கும் உடம்பே, அப்போ தான் ஒரு கிக் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில என்டார்ஃபின்னி உடம்புல சில ஹார்மோன்ஸ்லாம் சுரக்குது. உங்களை உடம்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, பிரிஸ்காக வச்சுக்கிறதுக்கு தண்ணி போட்டவன் தான் கிக்கோட இருக்குன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நல்லா வாக்கிங் போய் ரிப்பேர் ஒழுங்காக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதை விட கிக்காக இருக்கலாம். அவன் அந்த தண்ணி போட்டுட்டு கிக்காக இருக்கவே ஒரு குத்து குத்துனா அங்கே விழுந்து கிடப்பான். நம்ம 10 பேரும் வந்தாலும் குத்தி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் தூக்கம் வந்து மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு சில பெரிய கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் எல்லாம் பாடியெல்லாம் ஃபிட்னஸ்லாம் ஒழுங்காக தான் வச்சுருப்பாங்க. வச்சுருந்து அந்த மாதிரி 2 பேர் செத்து போனாங்க. பேப்பரில் படிச்சிருப்பீங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாலலாம் பயங்கர ஒர்க் அவுட்டு, கரெக்டாக வெயிட்டு, கரெக்டாக ஹைட்டு. ஆனால் அவர் அதுக்கு முந்தின வாரம் பேட்டி கொடுக்கும்போது எனக்கு தூங்க தான் டைம் கிடைக்க மாட்டேங்குது, நான் 4 மணி நேரம் தான் தூங்குறேன்னாரு. ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அங்கே வாசலில் வரும்போதே அவருக்கு ஒரு மாதிரி வந்திருக்கு. அப்படி காலை நீட்டி உட்காந்தாரு, அந்த போயிட்டார். ஒரே தூக்கம். அதனால் தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன தான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் அதை ரிலீவ் பண்ணணும், ரிப்பேர் ஒர்க்கு நடக்கணும்னா அது ஹார்ட் ரொம்ப பாதிக்கும். தூக்கம் இல்லாமல் தான் மெயினான உறுப்பு வந்து ஹார்ட்டு. ஹார்ட் ஒழுங்காக இல்லைன்னா என்ன பண்ணுறது? இன்ஜினே ரிப்பேர் ஆகிட்டுனா. அதனால் அந்த மாதிரி 2 கேஸு நம்ம பேப்பர்லேயே படிச்சிருக்கோம். அந்த மாதிரி எத்தனை நடக்குதோ. அதனால் தூக்கம் வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணரணும்.
அட்லீஸ்ட் 6 மணி நேரமாக தூங்கணும். 6 மணி நேரம் தூங்கினா பகலில் 1 மணி நேரம் ஒரு அடிஷனலாக தூங்கிட்டால் 7 மணி நேரம் மாதிரி. 7 மணி நேரம் தூக்கங்கிறது is must. குழந்தைங்களுக்கு முழிக்கும்போது சாப்பாடு கொடுத்துக்க வேண்டியதான், மத்தியானம் தூங்கிட்டு தான் இருக்கும். அப்போ தான் அது வளரும். நம்மளும் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா தூங்கினா வெயிட் போடும். ரொம்ப அதிகம் தூங்கக்கூடாது, அளவோட அந்த 7 மணி நேரம் தூக்கத்தை மெயின்டைன் பண்ணிக்கணும். அது அந்த முன்னிரவு தூக்கம் கிடைக்கணும். 10 மணி கூடி போனால் 11 மணி அதுக்குள்ளே தூங்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நம்ம சிஸ்டம் அப்படி தான் பழகிருக்கு. எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷங்களாக அந்த அந்த அது சூரியன் அடைஞ்சதுமே நம்ம சிஸ்டம் எல்லாம் டவுன் ஆயிரும். டவுன் ஆகிட்டுனா அப்புறம் அதை போட்டு திரும்ப தட்டி எழுப்பி தூங்குறவனை தட்டி எழுப்பி வேலை பார்த்த மாதிரி சிஸ்டத்தெல்லாம் 8 மணி 9 மணிக்கு போட்டு சாப்பாட்டை உள்ளே போட்டு 10 மணிக்கு பரோட்டாவை போட்டு உருட்டி எடுத்து வேலை சும்மா தூங்கிட்டு இருக்கவனை டெய்லி எழுப்பி வேலை வாங்கினா என்னத்துக்கு அவன்? அதே மாதிரி சிஸ்டம் டேமேஜ் ஆகிப்போம். இதான் நடக்குது நாட்டில். அதனால் அந்த வயிற்றுக்குரிய வேலைகள்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அப்படியே இப்போ வேலை இருக்குதா பரவாயில்ல, நீங்கள் 8 மணிக்கு சாப்பிட்ருங்க, 10 மணி வரைக்கும் வேலை பாருங்கள். இது நைட்டு 11 மணி தான் படுக்கிறீங்களா, கொஞ்சம் பழத்தை சாப்பிட்டு படுத்துருங்க, ஒன்றும் இல்லை. பழத்துக்கு டைஜஸ்டிவ் ஜூஸ் தேவையில்லை, it's a pre digested food. பழம் எவ்வளோ வேணாலும் உரிச்சு உள்ளே போட்டுங்க பசிக்குதுன்னா. ஆனால் அந்த மாவு பொருள், அந்த ஃபேட்டு அதெல்லாமே நீங்கள் அந்த எண்ணெய் பதார்த்தங்கள் உள்ளது எல்லாமே அந்த 8 மணிக்கு உள்ளார முடிச்சிடணும். முடிச்சிட்டதுனா தான் நீங்கள் 2 மணி நேரம் எம்டியாக வயிறு கொஞ்சம் எம்டி ஆன பிறகு பழங்களை போட்டால் அந்த ரீகர்ஜிடேஷன், அந்த ஹார்ட் பர்ன் அதெல்லாம் வராது, நெஞ்ச கரிப்பு. இல்லைன்னா திடீர்னு விடிய காலம் எழுந்து இங்கே எரியும், ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ, ஆஸ்பத்திரி போயிடுவோமா அப்படின்னு சிலவன் வச்சுருப்பான். 4-5 ECG எடுத்திருப்பான், வார வாரம் ஒரு ECG எடுத்திருப்பான். போன வாரம் இதே மாதிரி தான் எரிஞ்சு டாக்டர்மா, எத்தனை மணிக்கு சாப்பிடுவேன் அப்படின்னா, சார் நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 11 மணி தான் சாப்பிடுவேன், படுக்கிறது 11:30க்கு படுத்துருவேன். அது மேலே கீழே தானே போயிட்டு இருக்கோம். இந்த உணவு குழாய்க்குள்ளே எல்லாம் எரிச்சலாகி அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. உணவை வந்து முன்னாலே முடிச்சிடணும், மாவு பொருளை முடிச்சுட்டு அந்த மாதிரி பழக்கங்களை கொண்டு வரணும்.